வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஜோதிடர் Mari Muthuraj. நேர்களே, ஒரு ஜாதகத்தில் திருமண பந்தம் எப்படி நடக்கும், பொருளாதார மேன்மை எப்படி கிடைக்கும், குழந்தை பாக்கியம் எப்படி கிடைக்கும், கள்ள தொடர்புகள் எப்படி இருக்கும், ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கும், இந்த மாதிரி கூற்றுகளை பிளானட்டுடைய பொசிஷனை வச்சு தான் நம்ம கணக்கிட்டு சொல்லணுமே வெளியே, இந்த சனி பயிற்சி வந்தால் வாழ்க்கையில் உயர்ந்துடலாம், குரு பயிற்சி வந்தால் வாழ்க்கையில் நல்லா இருக்கும், இல்லை மைனஸாக இருக்கும், இப்படியெல்லாம் மீடியாவில் பேசி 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 மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. 7.5 நாளையும் 8.5 நாளையும் ஒருத்தன் கெட்டு போவதல்ல. சனி பகவானே உத்தமமான கடவுள். உங்களுக்கு உதாரணத்துக்கு இப்பொழுது மீன லக்னம்னு வச்சுக்கோங்க. இந்த மீன லக்னத்திற்கு ஃபஸ்ட்டு பொருளாதார மேன்மை கிடைக்கணும் அப்படின்னா மீன லக்னத்துக்கு லக்கணத்தை கை கழுவிட்டு லக்கணத்துக்கு ரெண்டாவது இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானம். இந்த ரெண்டு கூடையவன் யார் அப்படின்னா அந்த செவ்வாய். அந்த ரெண்டாவது இடத்தை கை வச்சு லக்கணத்தை மறந்துடுங்க, தனஸ்தானத்தை கை வச்சுக்கோங்க, பொருளாதாரம் எப்படி இருக்கும். அப்போ ரெண்டாவது இடத்தை கை வச்சு ரெண்டாவது இடத்துக்கு எட்டாவது இடத்தை கை வச்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் அந்த செவ்வாய் விருச்சகமாக வருவார். அப்போ இவர் அந்த தனஸ்தானத்துக்கு அஷ்டமாதிபத்தியம் பாய்க்கிறார். லக்கணத்துக்கு தான் பாக்கியாதிபதி, அது லக்கணத்துக்கு மட்டும்தான். தனஸ்தானத்தை கை வைக்கும்போது அவரே அஷ்டமாதிபத்தியம் பெறுவார். அப்பொழுது இந்த செவ்வாய் குருவோட கூடப்படும் பொழுது அந்த தனஸ்தானத்துக்கு பாக்கியாதிபதி அல்லவா அந்த குரு பகவான், அந்த செவ்வாய் அந்த குரு பார்க்கும் பொழுது அந்த அஷ்டமாதிபத்தியம் உடைஞ்சிரும். அதுக்கப்புறம் தனஸ்தானத்தை கை வச்சு தனஸ்தானத்துக்கு பஞ்சமாதிபதி யார் அப்படின்னு பார்த்தா லக்கணத்துக்கு 6 கூடையவனா வருவார். ஆனால் தனஸ்தானத்துக்கு அவர் உன்னதமான கோள் பஞ்சமாதிபதி சூரியன். செவ்வாய் சூரியன் குரு இந்த மிங்கிள் அமரப்படுறதோ நேரடியாக பார்க்கறதோ சிறந்த ஒரு தன பிரார்த்தனை யோகம். இந்த செவ்வாய் குரு சூரியன் ஒரே இடத்துலையும் கூடலாம், அல்லது நேருக்கு நேராக பார்க்கலாம், அல்லது குரு போய் செவ்வாயை பார்க்கறது, சூரியனை பார்க்கறது. இப்பொழுது மீன லக்னத்திற்கு செவ்வாய் 2லே ஆட்சி பெற்றிருக்கு, குரு 9 10ல் ஆட்சி பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்க, சூரியன் 6ஆம் இடத்துலேயே ஆட்சி பெற்றிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குரு போய் தன்னுடைய 5ஆம் பார்வை ரெண்டாவது இடத்தை செவ்வாயை பார்த்துருவாரு, தன்னுடைய 9ஆம் பார்வையை அழகாக அந்த திரிகோண பார்வையில் அந்த சூரியனை பார்த்துருவார். இதெல்லாம் சூப்பராக லக்ஸரியான ஜாதகத்தில் அமையக்கூடிய பேட்டர்ன். சரி, இதற்கப்புறம் மனைவி ஸ்தானம். இப்போ திருமணத்துக்கு பார்க்குறோம், எப்படி பார்க்கணும்? மீன லக்கணம் கேந்திராதிபத்திய தோஷத்துக்கு உட்பட்டது.
அப்பொழுது சுகாதிபதியாக வரக்கூடிய அந்த புத பகவான் சப்தமாதிபதியாகவும் வருகிறான். இந்த புதனை கொண்டு போய் இந்த புதன் 3, 6, 8, 12 கெட்டிருக்கணும், அல்லது 9ஆம் இடத்துல இருக்கலாம், தன் வீட்டுக்கு கெட்டு போய் இந்த மாதிரி அந்த புதன் கெட்டிருக்கான்னு பார்த்து அந்த புதனுக்கு சுக்கிரன் பின்னப்பட்டோ அல்லது புதனுக்கு கேந்திர திரிகோணத்திலேயோ அமரப்பெற்று அந்த புதன் அடுத்து உயர்வான கோள் புதனுக்கு சுக்கிரன் நல்லோன் அந்த சப்தமஸ்தானத்துக்கு அந்த 7ஆம் இடத்துக்கு எந்த எந்த இடத்துக்கு கணக்கு போடணுமோ அந்தந்த இடத்த லக்னமாக்கி பவனிச்சு பார்க்கணும். அதை ஒன்றா நம்பராக எடுத்து அந்த கணக்கை பார்க்கணும். அப்போ 7வது இடத்தை கை வச்சு 7வது இடத்துக்கு தனபாக்கியாதிபதியாக அந்த சுக்கிரன் அல்லவா அவர் கெடாமல் இருக்கணும் அந்த புதனுக்கு. அதுக்கப்புறம் 7ஆம் இடத்துக்கு பஞ்சம சத்ரு ஒரு ஆதிபத்தியம் உடஞ்சி வரும். அப்பொழுது அந்த சனியோட பின்னப்பட்டிருக்கா, அந்த சனியும் கேந்திரத்துல திரிகோணத்துல இருக்கா, புதன் சுக்கிரனுக்கு மறையாம இருக்கிறதா, இதெல்லாம் பார்த்து அப்படி பியூட்டியா மேட்சிங் பண்ணலாம். அதே மாதிரி 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானத்தை கை வச்சிங்கன்னா அந்த சுக்கிர பகவானே வருவார். இந்த சுக்கிரன் அஷ்டமாதிபத்தியம் பெறார் அல்லவா. 8 கூடியவன் என்னைக்குமே 7ல அமரக்கூடாது, 7 கூடியவன் 8க்கு போகலாம். அஷ்டமாதிபதி 7ல அமரக்கூடாது, கலங்கப்பட்ட வாழ்க்கையை உண்டு பண்ணும். அப்பொழுது 8 கூடிய 7வது இடத்துல இந்த மீன லக்கணத்துக்கு அமரும் பொழுது என்ன ஆகும்னா நீசமாக வேற ஆயிடுவார். ரைட்டா? அந்த ஒரு மைனஸை பார்க்கணும். 8 கூடியவன் மாரகாதிபத்தியோட தொடர்பு கொண்டிருக்கான்னு பார்க்கணும். இப்போ 8வது இடம் துலாம். துலாம் சரமா சிரமா உபயமான்னு பார்த்தா அது ஒரு சரராசி அல்லவா. சரத்துக்கு 2 7 மாரகம். யார் மாரகாதிபதி? விருச்சகமும் மேசமும் மாரகாதிபத்தியம் பெறும். அப்பொழுது சுக்கிரனோடு அந்த செவ்வாய் பின்னும் பொழுது ஆயில் குறை குற்றங்கள் இருக்கிறது. இதை கவனமாக பார்த்து மேட்ச் பண்ணணும். சும்மா மொட்டையா ஜோதிடம்னா என்னன்னே சொல்ல தெரியாதவங்க கூட இன்னைக்கு உருட்டு கப்பல் மாதிரி உருட்டிட்டு இருக்காங்க. நம்ம தான் நல்லது கெட்டதை பார்த்து அதுக்கு தக்கவாறு நம்ம ஜாதகத்தை பார்த்து எனக்கு பேட்டர்ன் எப்படி இருக்குது, முதல் போட்டு பண்ணலாமா பண்ணக்கூடாதா அப்படிங்கிற அந்த ரூலெல்லாம் பார்த்து நீங்கள் மேட்சிங் பண்ணுங்கள். ஒரு விஷயம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஜோதிடத்தை பார்க்கணுமே வெளியே எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு பார்க்கறதுனால பிரயோஜனம் அல்ல. ஜோதிடம் என்பது 100க்கு 100 அல்ல, 100க்கு 1000% உண்மை. சொல்லக்கூடிய ஜோதிடர்கள் இன்றைய காலச்சூழலில் ரொம்ப கம்மி. ஏதோ 2-3 ஜோசியர் தான் அந்த பலாபலனை வெட்ட வெளிச்சமாக அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தெல்லாம் சொல்லணும்னா அவருடைய ஜாதகத்தில் அந்த பாக்கிய விமோச்சனங்கள் இருக்கணும். அவர் ஈரேழு பிறவியில் புண்ணியம் பண்ணிட்டா தான் இந்த பேட்டர்னை சொல்ல முடியுது. அதனால் மற்றவங்களை குறை சொல்வதை விட நாம் மக்கள் கவனமாக இருந்து அந்த ஸ்தானத்துக்கு ஸ்தானம், விதி, மதி, கதி, கிரக வேக்கியானம். அப்போ கிரகத்துக்கு இந்த கிரகத்துக்கு அந்த நல்ல கிரகங்கள் எப்படி இருக்கு, மறையாம இருக்கா, தசா லக்கணத்துக்கு யோகாதிபதியா இருக்கா, ராசிக்கு யோகாதிபதியா இருக்கா, அம்ச கட்டத்தில் அதனுடைய நிலைப்பாடு என்னன்னு பார்த்து ஃபிங்கராக பலன் சொன்னால் கட்டாயமாக அரங்கேற்றமாகும். வாழ்த்துக்கள். ஜோதிடத்தை பார்ப்பவர்கள் என்னிடத்தில் அலைபேசியில் தொடர்பு கொண்டு புக்கிங் நம்பரில் Appointment வாங்கி பணத்தை செலுத்தி பார்த்து கொள்ளலாம். ஆன்லைனில் என்னுடைய ஃபீஸ் அதிகம்தான். பார்க்க விரும்புபவர்கள் பார்த்து கொள்ளலாம். உங்களுக்கு குறைச்சி கொடுக்கணும், குறைச்சி பார்க்கணும்னு விருப்பப்பட்டால் உங்களால் எவ்வளோ பே பண்ண முடியுங்கிறத சொல்லுங்கள். அதுக்கு உட்பட்டு இருந்தால் அவர்களே உங்களுக்கு அது வாய்ப்பை கொடுப்பாங்க. வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.